இன்றைய மன்னா யோபுவின் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். யோபு இருபத்தி ஆறு பனிரெண்டு. அவர் தமது வல்லமையினால் சமுத்திர கொந்தளிப்பை அமரப்பண்ணி தமது ஞானத்தினால் அதன் மூர்க்கத்தை அடக்குகிறார். இங்கே கர்த்தருடைய வல்லமையை குறித்து யோபு சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், தமது வல்லமையினால் சமுத்திர கொந்தளிப்பை அமர பண்ணுகிறார். நம்முடைய வாழ்க்கையில வருகிற கொந்தளிப்பான, குழப்பமான, கலக்கமடைகிற சூழ்நிலைகளை கர்த்தர் தம்முடைய வல்லமையினால் அமர பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கையில அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துவார். ஏனென்றால் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் எல்லாவற்றையும் அடக்க வல்லமையுள்ள தேவன். அவர் உங்களுடைய வாழ்க்கையில கூட இருக்கிற எல்லா குழப்பங்கள், கலக்கங்களை அவருடைய வல்லமையினால அமர பண்ணுவார். அதை இன்றைக்கே செய்வார். அவர் அவர் வேதம் சொல்லுகிறது, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். எல்லா வல்லமையும் அவருக்கு உண்டு. அவருக்கு முன்பாக எந்த பிசாசின் வல்லமையும் நிற்க முடியாது. அவருக்கு முன்பாக எந்த சமுத்திரமும் கொந்தளித்துக் கொண்டே இருக்க முடியாது. அவர் தம்முடைய வார்த்தை அனுப்புவார், வல்லமையினால கொந்தளிப்பை அமர பண்ணுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வல்லமையை அனுப்புவீராக. உம்முடைய வல்லமையை அனுப்பி எல்லா கொந்தளிப்பை அமர பண்ணுவீராக. குழப்பத்தின் ஆவிகள், கலக்கமடைய பண்ணுகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதாக. இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளா இருக்கட்டும். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். அவங்களுக்கு உம்முடைய வல்லமை அனுப்புகிறக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.